வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவரின் வாழ்வில் ஒரு நேரத்தில் மிகுந்த துணையாக இருந்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் நம்மை முற்றிலும் மறந்து விடுகிறார்கள். அந்த அனுபவம் நம்மை உள்ளுக்குள்ளாக சிதைக்கின்றது. அந்த உணர்வை யோசேப்பும் அனுபவித்தான். அவன் நீதிமன்றம் கூட இல்லாமல் சிறையில் முடங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த இருட்டிலும் அவன் நம்பிக்கையை இழக்கவில்லை. ஏனெனில் அவன் அறிந்திருந்தான், மனிதர்கள் மறந்தாலும் இறைவன் மறப்பதில்லை. இன்று நாம் தொடக்க நூல் 40ஆம் அதிகாரத்தை பற்றி சிந்திப்போம். என்னுடன் இணைந்து விவிலியம் வாசிக்க தொடங்குங்கள். தொடக்க நூல் 40ஆம் அதிகாரம் 1 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகள். கைதிகளின் கனவுகளும் யோசேப்பின் விளக்கங்களும். இவை நிகழ்ந்த பின் எகிப்து மன்னனுக்கு மது பரிமாறுவோனும் அப்பம் தயாரிப்போனும் தங்கள் தலைவனாகிய எகிப்திய மன்னனுக்கு எதிராக குற்றம் செய்தனர். பார்வோன் தன் மது பரிமாறுவோரின் தலைவனும் அப்பம் தயாரிப்போனின் தலைவனும் ஆகிய இரு அதிகாரிகள் மீதும் கடும் கோபம் கொண்டு காவலர் தலைவன் வீட்டில் இருந்த சிறைச்சாலைகளில் அவர்களை அடைத்து வைத்தான். யோசேப்பு அடைப்பட்டிருந்த இடமும் அதுவே. காவலர் தலைவனோ அவர்களை யோசேப்புடன் சிறையில் இருக்குமாறு குறித்தான். யோசேப்பும் அவர்களை கண்காணித்து வந்தார். அவர்கள் பல நாட்கள் சிறையில் இருந்தனர். எகிப்திய மன்னனால் சிறைப்பட்டிருந்த மது பரிமாறுவோன், அப்பம் தயாரிப்போன் இருவரும் ஒரே இரவில் கனவு கண்டனர். ஒவ்வொரு கனவும் வெவ்வேறு பொருள் கொண்டிருந்தது. காலையில் யோசேப்பு அவர்களிடம் வந்தபோது அவர்கள் கவலையாய் இருக்க கண்டார். தம்முடன் தம் தலைவன் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்த பார்வோனின் அதிகாரிகளை நோக்கி அவர், இன்று உங்கள் முகம் இவ்வளவு வாடியிருப்பதேன் என்று வினவினார். அவர்கள், நாங்கள் இருவரும் கனவு கண்டோம், அதை எங்களுக்கு விளக்கி சொல்வார் யாருமில்லை என்று பதில் கூறினர். யோசேப்பு அவர்களை நோக்கி, கனவுகளுக்கு பொருள் சொல்வது கடவுளுக்கு உரியதல்லவா? என்னிடம் விவரமாக சொல்லுங்கள் என்றார். அப்போது மது பரிமாறுவோர் தலைவன் தன் கனவை பற்றி சொல்லத் தொடங்கினான். என் கனவில் ஒரு திராட்சை கொடி எனக்கு முன் தோன்றியது. அந்த திராட்சை கொடியில் 3 கிளைகள் இருந்தன.
அவை அரும்பி பூத்து கொத்து கொத்தாய் பழுக்க கண்டேன். கையில் பார்வோனின் கிண்ணம் இருந்தது. நான் பழங்களை பறித்து பார்வோனின் கிண்ணத்தில் பிழிந்து அந்த கிண்ணத்தை பார்வோனின் கையில் கொடுத்தேன் என்றான். யோசேப்பு அவனை நோக்கி, கனவின் பொருள் இதுவே. 3 கிளைகளும் 3 நாட்களை குறிக்கும். இன்னும் 3 நாட்களில் பார்வோன் உன்னை தலை நிமிர செய்து உன்னை மீண்டும் முன்னைய பதவியில் அமர்த்துவான். முன்பு நீ பார்வோனின் மது பரிமாறுவோனாய் இருந்த காலத்தில் செய்தது போல அவன் கிண்ணத்தை உன் கையில் கொடுப்பாய். உனக்கு வாழ்வு நலமாய் அமைந்த பின் என்னை மறவாமல் எனக்கு தயை காட்ட வேண்டுகிறேன். பார்வோனிடம் சொல்லி என்னை இச்சிறையிலிருந்து விடுவி. ஏனெனில் நான் எபிரேயரின் நாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டேன். என்னை காவற்கிடங்கில் தள்ளிவிடும் அளவிற்கு நான் யாதொன்றும் செய்யவில்லை என்றார். யோசேப்பு இவ்வாறு தகுந்த விளக்கம் அளித்ததைக் கண்டு அப்பம் தயாரிப்போரின் தலைவன் அவரிடம், நானும் ஒரு கனவு கண்டேன். இதோ 3 அப்பக்கூடைகள் என் தலையில் இருந்தன. மேற்கூடையில் பார்வோனுக்காக சுட்ட பல வகை அப்பங்கள் இருந்தன. பறவைகள் வந்து என் தலை மேலிருந்த கூடையிலிருந்து அவற்றை தின்றுவிட்டன என்றான். அதற்கு யோசேப்பு, கனவின் பொருள் இதுவே. 3 கூடைகளும் 3 நாட்களை குறிக்கும். இன்னும் 3 நாட்களில் பார்வோன் உனது தலையை வெட்டி உன்னை கழுமரத்தில் ஏற்றுவான். பறவைகள் வந்து உன் சதையை தின்னும் என்றார். 3ஆம் நாள் பார்வோனின் பிறந்த நாள் விழா. அன்று தன் அலுவலர் அனைவருக்கும் அவன் விருந்து அளித்தான். அந்த அலுவலர் முன்னிலையில் மது பரிமாறுவோரின் தலைவன், அப்பம் தயாரிப்போரின் தலைவன் ஆகிய இருவரின் தலைகளையும் நிமிர்த்தினான். மது பரிமாறுவோரின் தலைவனை முன்னைய பதவிக்கு உயர்த்த முன்பு போல் அவன் பார்வோனின் கையில் கிண்ணத்தை கொடுக்கலானான். ஆனால் அப்பம் தயாரிப்போரின் தலைவனை பார்வோன் கழுமரத்தில் ஏற்றினான். யோசேப்பு அவர்களுக்கு விளக்கி சொன்னபடியே இவ்வாறு நடந்தது. ஆனால் மது பரிமாறுவோரின் தலைவன் யோசேப்பை பற்றிய நினைவே இல்லாமல் அவரை மறந்துவிட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. சிந்தனை. யோசேப்பு குற்றமின்றி சிறையில் இருந்தவன். ஆனால் சிறையிலும் அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. அவன் மற்ற சிறைவாசிகளுக்கு சேவை செய்தான். மது பரிமாறுவோரின் தலைவனும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனும் கனவுகள் காண்கின்றனர்.
யோசேப்பு சொல்கிறான், கனவுகளுக்கான விளக்கம் இறைவனிடம் இருந்து வருகிறது. அதிலேயே அவன் நம்பிக்கையும் உள்ளது. அவன் மது பரிமாறுவோரின் தலைவனுக்கு சொல்கிறான், 3 நாட்களில் நீ பார்வோனின் கைகளில் கிண்ணத்தை கொடுப்பாய். அப்பம் தயாரிப்பவனின் தலைவனுக்கு சொல்கிறான், 3 நாட்களில் நீ தூக்கிலிடப்படுவாய். இருவருக்கும் நடந்தது அவ்விதமே. யோசேப்பின் தீர்க்க தரிசனம் உண்மையானது. ஆனால் மது பரிமாறுவோரின் தலைவன் யோசேப்பை மறந்துவிட்டான். யோசேப்பின் முகத்தில் இருந்த நம்பிக்கை மங்குகிறது. மனிதர்களிடம் வைத்த நம்பிக்கை உடைகின்றது. ஆனால் இறைவன் அவனை மறக்கவில்லை. அந்த இருண்ட சிறையிலே கூட இறைவனின் கடிகாரம் இயங்கிக் கொண்டிருந்தது. இறைவன் தாமதிக்கிறார், ஆனால் ஒருபோதும் மறப்பதில்லை. நீங்களும் யாருக்காவது நல்லது செய்திருக்கலாம். அவர்களும் இன்று உங்களை கண்டுகொள்ளாமல் போயிருக்கலாம். ஆனால் நண்பர்களே, உங்கள் இறைவன் தியாகங்களை காண்கிறார். அவர் உங்கள் கண்ணீரை எண்ணுகிறார். மனிதர்கள் மறந்தாலும் இறைவன் ஒருபோதும் மறக்க மாட்டார். யோசேப்பை போல நீங்களும் எதிர்பாராத ஒரு நாளில் இறைவன் உங்களை உயர்த்துவார். அந்த நாளுக்காக நம்பிக்கையோடு காத்திருங்கள். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். நாளை தொடக்க நூல் 41ஆம் அதிகாரத்தில் பார்வோன் கனவு காண்கிறான். அந்த கனவுக்கு தீர்க்கதரிசி தேவைப்படுகிறது. அங்கேதான் யோசேப்பின் நேரம் வருகிறது. அவன் சிறையிலிருந்து அரண்மனைக்கு அழைக்கப்படுகிறான். ஒரே நாளில் தாழ்விலிருந்து மாபெரும் உயரம். அந்த அதிசய நாளையும் இறைவனின் செயல்பாட்டையும் நாளை தவறாமல் கேளுங்கள். நன்றி.